மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொடர்ந்து 4 ஆண்டுகளாக மாண்புமிகு அமைச்சர் அவரிடத்தில் என்னுடைய பண்ருட்டி தொகுதி நெல்லிக்குப்பம் நகரத்தில் மேம்படுத்தப்பட்ட வட்டார மருத்துவமனை கேட்டு வருகிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அதற்கான அறிவிப்பை வெளியிட்டார்கள். ஆனால் இதுவரையில் அது நடைமுறைக்கு வரவில்லை. குறைந்தபட்சம் உடனடியாக அங்கு சர்க்கரை ஆலை, பாரி சர்க்கரை ஆலை, சாக்லேட் நிறுவனங்கள் இருக்கிறது. விவசாயிகள் பாம்பு கடி, தேள்கடி என்று சொன்னால் கடலூர், பாண்டிச்சேரிக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் கருணை கூர்ந்து நாளையிலிருந்து 24 மணி நேரமும் இருக்கக்கூடிய மருத்துவர் செவிலியுடன் பணி செய்வதற்கு தாங்கள் உத்தரவிடுவீர்களா? நடப்பாண்டிலேயே மேம்படுத்தப்பட்ட அது வட்டார மருத்துவமனையாக அறிவிப்பீர்களா? என்னுடைய அண்ணாகிராம ஒன்றியத்தில் மேம்படுத்தப்பட்ட வட்டார மருத்துவமனை ஒன்று கூட இல்லை, விதிகளுக்கும் ஒத்து வருகிறது. அதனால் மாண்புமிகு அமைச்சர் ஆவண செய்வீர்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த மாதம் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அவர்களை சந்திக்கிற போது ஒரு 500 துணை சுகாதார நிலையங்களும் 50 ஆரம்ப சுகாதார நிலையங்களும் ஒரு 100 மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தரம் உயர்த்தும் நிலைக்கும் அனுமதி கேட்டிருக்கிறோம். விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி வந்தவுடன் நிச்சயம் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகனுடைய தொகுதியில் அதற்கு தீர்வு காணப்படும். எனினும் அவர் இப்போது சொல்லியிருப்பதைப் போல ஏற்கனவே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஏற்கனவே இரு மருத்துவர்கள் இருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். 5 மணி வரை பணியில் இருப்பார்கள். மீத நேரத்தில் காலான் டியூட்டி என்கின்ற வகையில் பணியாற்றி கொண்டிருப்பார்கள். இருப்பினும் அவர் சொல்லியிருப்பதைப் போல அவசியம் கருதி இரவு நேர பணிக்கும் கூடுதல் மருத்துவர்களை நியமிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகர் 147 மாண்புமிகு உறுப்பினர் ப. அப்துல் சமது, மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரியிருக்கிறபடி மணப்பாறையிலிருந்து சேலத்திற்கு செல்வதற்கான வழித்தடத்தில் ஏற்கனவே பேருந்துகள் இயங்கி வருகின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மணப்பாறையிலிருந்து சேலத்திற்கு காலையில் பேருந்து வேண்டும் என்பதுதான் இப்போது கோரிக்கையாக இருக்கிறது. மாலை நேரத்தில் பேருந்து இயக்கப்படுகிறது, அதற்கு நன்றி. மாலை நேரத்தில் அந்த பேருந்து இயக்கப்படுவது அங்கிருந்து பெங்களூருக்கும் ஓசூர் போன்ற பெருநகரங்களுக்கும் செல்வதற்கு வசதியாக இருக்கும். எனவே மாலை நேரத்தில் சேலத்துக்கு பேருந்து இயக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே மாலை நேரத்தில் இயக்கப்படுகின்ற வழித்தடங்கள் குறித்து உறுப்பினரே சொல்லியிருக்கின்றார். அது புதுக்கோட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட பொன்னமராவதியிலிருந்து அந்த பேருந்து மணப்பாறை வழியாக இயக்கப்படுகிறது. காலை நேரத்தில் கூடுவதாக இயக்குவதற்கு அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மணப்பாறைக்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையை நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் நிறைவேற்றி கொடுத்தது. இப்போது மூன்றாம் ஆண்டு கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சென்று வருவதற்கு பேருந்து வசதி சரியான முறையில் இல்லாமல் சிரமப்படுகிறார்கள். எனவே மாணவ மாணவிகளுக்கான சிரமத்தை நீக்கக்கூடிய வகையில் பேருந்து வசதி செய்து தரப்படுமா என்று தங்கள் வாயிலாக கேட்டோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கு எப்பொழுதும் தேவையான அளவுக்கு பேருந்து வசதிகளை சரி செய்து தர வேண்டும் என்று ஏற்கனவே ஆணையிட்டிருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு அந்த பகுதியில் இயங்குகின்ற பேருந்தை கல்லூரி வழித்தடத்தில் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கபாண்டியன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்த ஆணை வழங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அதுபோல் திருச்சியில் கட்டப்படும் நூலகத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்டிய நமது தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரவைத் தலைவர் அவர்களே, ராஜபாளையம் தொகுதியில் தளவாய்புரம் பகுதியில் வணிக பெருமக்கள், சிறு குறு வியாபாரிகள், பொதுமக்கள் தொழில் சம்பந்தமாக தினந்தோறும் வெளியூருக்கு அதிகமாக பயணம் மேற்கொள்வதால் தளவாய்புரம் டு கோயமுத்தூர், திருப்பூர் மற்றும் திருச்செந்தூர் வரை புதிய வழித்தடங்கள் அமைக்கலாமா அல்லது ராஜபாளையம் வர தளவாய் வரை நீடிச்சு அந்த 3 வழித்தடத்தை ஆவணை செய்யுமா என்பதை பேரவைத் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.